Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
மீன ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத பலன்கள். குருஜி வேண்டாம், இந்த மீன ராசின்னு சொன்னாலே நீங்கள் சிரிக்கிறீங்க. நான் மீனன்னு மட்டும் சிரிக்கலைங்க. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா மீனம், மிதுனம், தனுசு, கன்னி இந்த 4 பேர் மட்டும் இவங்கெல்லாம் இந்த காற்று வாக்கில் 2 குரூப்பு. எப்பயுமே இந்த சுக்கிரனோட ராகு சேரும் பொழுது அதனோட எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். அவனாச்சும் பரவாயில்ல, கன்னிராசிக்காரங்களாவது பரவாயில்ல, 7ஆம் வீட்டில் அந்த சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் அதிகாரி இருக்கார், அவ்வளோதான். உங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. இந்த ஒரு மாதம் சட்டத்தின் பின்னாடி நீங்கள் போகிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், எதாவது பண்ணீங்கன்னா இன்னும் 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 சட்ட சிக்கலில் மாட்டுவீங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா உங்கள் வாய் சும்மா இருக்காது. இப்போ அவங்க வந்தாங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க, அது பெரிய ப்ராப்ளம் ஆகும், அடிதடி பிரச்சனை ஆகும். அதனால் இந்த அடிதடி நடக்கிறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு மிரட்டுறது, இதெல்லாம் எதுவும் நீங்கள் பண்ணக்கூடாது. இது எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு கௌரவத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு இந்த கேஸ் போய் தேவையா? இது உங்களுக்கு அசிங்கம், அகௌரவம். உங்கள் வீட்டில் பொண்டாட்டி விட மதிக்க மாட்டா. ஸோ அப்போ இவங்களோட பேசினா நமக்கு இது ஏற்படுதுன்னா, இந்த ஆன்லைனில் சேட்டிங் பண்ணுறது, யார் என்னன்னே தெரியாமல் ஃபோட்டோ அனுப்புறது, உங்கள் தகுதிக்கு கீழே இருக்கிற எதையும் நீங்கள் பண்ணாதீங்கன்னு. பிரச்சனை எப்போ வரும்னா, நம்ம தகுதிக்கு கீழே இருக்கிற பிரச்சனைன்னு தெரிஞ்சும் நீங்கள் சொல்கிறீங்கன்னா, இதை நிறைய சினிமாக்களில் அழகழகாக டைலாகெல்லாம் சொல்லியிருப்பாங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீன ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத பலன்கள். குருஜி வேண்டாம், இந்த மீன ராசின்னு சொன்னாலே நீங்கள் சிரிக்கிறீங்க. நான் மீனன்னு மட்டும் சிரிக்கலைங்க. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா மீனம், மிதுனம், தனுசு, கன்னி இந்த 4 பேர் மட்டும் இவங்கெல்லாம் இந்த காற்று வாக்கில் 2 குரூப்பு. இந்த காற்று வாக்கில் 2 அப்படிங்கிற வார்த்தையை பிரபலப்படுத்திய பெருமை சரி என்னதான் சாரும், சரி ஓகே. அந்த காற்று வாக்கில் 2ன்னா என்ன அப்படின்னா, எப்பயுமே இந்த சுக்கிரனோட ராகு சேரும் பொழுது அதனோட எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். அவனாச்சும் பரவாயில்ல, கன்னிராசிக்காரங்களாவது பரவாயில்ல, 7ஆம் வீட்டில் அந்த சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் அதிகாரி இருக்கார், அவ்வளோதான். உங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. உங்களுக்குள்ளேயே மீனத்திலேயே தான் உட்காந்துருக்கார். அவருக்கு ஆடிட்டு வந்துட்டு திரும்பி போயிடுவார், அவ்வளோதான். ஆனால் உங்கள் ஆஃபீஸ்லேயே தான் சீட்டு போட்டு உட்காந்துருக்காரு. அப்போனா உங்களுக்கு எப்படி இருக்கும் எஃபெக்ட் யோசிச்சு பாருங்கள். ஸோ ராகுவும் சுக்கிரனுமாக சேர்ந்து மீனத்திலேயே உட்காந்துருக்காங்க. இது ஒரு வகையில் இதை விட சூப்பரான நேரம்னு ஒரு நேரமே உங்களுக்கு கிடையாது. ஏன் அப்படின்னா, சுக்கிரன் யாருன்னா மீடியா, சுக்கிரன்னா புகழ். இவங்கெல்லாம் உடம்புலேயே உட்காந்துருக்கும் போது ராகுனா பிரம்மாண்டம், பிரம்மாண்ட புகழ்னு பேர். அதாவது வந்து நான் வந்து ஒரு இவ்வளோ இவ்வளோ சின்ன கம்பெனியில் வேலை பார்த்தேன், இப்போ நான் இவ்வளோ பெரிய கம்பெனியில் எனக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும்.
இந்த சுக்கிரனோட சேர்ந்த ராகு எதுலேயும் ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுவார். ஒரு பாம்பு இருக்குது, அந்த பாம்பு இப்படி படம் எடுத்துச்சுன்னா அது ராகு. அதே அது பிரதாபம், அதாவது நான் அப்படிங்கிறது அந்த ராகு. அதே பாம்பு ஒரு புத்துக்குள்ளே போய் தான் உடம்பு இப்படி சுருக்கிக்குது, அது கேது. தன்னை சுருக்கிக்கிறது கேது, அது தாழ்வு மனப்பான்மை. ஸோ தன்னை விரித்தால் அது ராகு, தன்னை சுருக்கினால் அது கேது. விரிப்பவை எல்லாம் ராகு, சுருக்குபவை எல்லாம் கேது. ஓகே ஓகே. இப்போ ராசிலேயே ராகு இருந்தால் என்ன ஆகும்? தீய பழக்கங்கள் அத்தனையும் வரும் சார். எது எதெல்லாம் உலகத்தில் தீய பழக்கமோ, அண்ணன் தான் கேட்டுக்கிட்டாங்க கைட்லைன்ஸ்க்காக, எப்போ பார்த்தாலும் இந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்ல வேண்டாம், அதனால் நான் சொல்லாமல் இருக்கேன். நீங்கள் எது எதெல்லாம் தப்பான பழக்கங்களோ அதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நீங்களே எழுதிக்கோங்க. உலகத்தில் இதெல்லாம் என்னுடைய மனதை மயக்கக்கூடிய உலகத்தில் தவறான ஒரு தீய பழக்கங்கள் எழுதிக்கோங்க. பெண் விஷயம், அது விஷயம், இது விஷயம் எல்லாம் எழுதி எல்லாத்தையும் டிக் மார்க் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நடந்துடும். காரணம் என்றால் ராகு அவ்வளோ மோசமானவர். அசுர தயாநிதினு பேர். ஒரு அசுரன் உங்கள் உடம்புல இருந்தால் அவன் கிறுக்கு எப்படி இருக்குமோ அந்த கிறுக்கு உங்களுக்கு வரும். ராகுனா என்ன? சண்டை போடுறது, ரவுடியிசம்னு சொல்கிறது. ஏன்னா ராகுன்னா யாரு? அசுரன் என்ன பண்ணுவான்? சண்டை போடுவான். என்ன ரவுடித்தனம் பண்ணுறியான்னு கேட்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சும்மாவே ஒருத்தரை கூப்பிட்டு மிரட்டுறியா, என்ன த்ரெட்டன் பண்ணுறியா அதெல்லாம் கேட்பாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. அந்த அந்த குணங்கள்லாம் வரும். யாரையாவது கூப்பிடுறது, இந்த சவுண்டு கொடுக்கறது, இதெல்லாம் உங்களுக்கு வரும். உடம்புல ராகு இருக்கார், அந்த ராகு ஏதாவது செய்யணும், இப்போ யார் கூட சண்டை செய்யணும், இதெல்லாம் பண்ணுவார். சுக்கிரனோட சேர்ந்த ராகு என்ன செய்வார் என்றால், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த அசுரத்தனத்தை காட்டுவார். அப்படி அசுரத்தனமாக பெண்கள்கிட்ட நான் ஒன்றும் பண்ணலையே குருஜி. நீங்கள் பண்ணல, பண்ணுற மாதிரி நினச்சிக்குவீங்க, அவ்வளோதான். அதுதான் பிரச்சனை. பண்ணவன் கூட மாட்ட மாட்டான், பண்ணுற மாதிரி இந்த முயற்சி பண்ணுறவன், கற்பனை பண்ணுறவன் தான் மாட்டிப்பான். ஸோ அதனால் பெண்கள் பக்கமே நீங்கள் போகக்கூடாது, பெண்களை பற்றி யோசிக்க கூட கூடாது. பெண்களால் அவமானம், பெண்களால் பெயர் கெடுதல் போன்றவையெல்லாம் உங்களுக்காக தேடி வரும். போலீஸ், ஜெயில், இது குருஜி போதும், நான் தெரியாமல் ராசி பலன் பார்க்க வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் உங்கள் பின்னாடியே இருக்குது. அவ்வளவு மோசமான நேரம். ஏன்னா உங்களை என்னைக்காவது இப்படி சொல்லியிருக்கேனா? சூரியன் 6 குடையவன், சுக்கிரன் 8 குடையவன், 6 குடையவனும் 8 குடையவனும் ராகுவோடு சேர்ந்து உட்காந்துருந்தால் பஞ்சாயத்துகள் நடந்து கொண்டே இருக்கும். அப்போ try to avoid all the legal issues in this month. ஒரு அவனை உட்கார வச்சு பேசணும், அவன்கிட்ட என்னன்னு கேட்குறேன், வர சொல்லு, அட்வொகேட் வர சொல்லு. வேண்டாம், இப்போ வேண்டாம், இந்த மாதம் வேண்டாம், இந்த ஒரு மாதம் நீங்கள் அட்வொகேட்டை பார்க்கக்கூடாது, ஒரு மாதம் போலீஸை பார்க்கக்கூடாது, ஒரு மாதம் நீங்கள் வந்து சட்டம் அதெல்லாம் எதுவும் பார்க்கக்கூடாது, ஒரு மாதம் நீங்கள் சுவாமி மட்டும்தான் பார்க்கணும், கோயிலுக்கு போகணும், அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணக்கூடாது.
இந்த ஒரு மாதம் சட்டத்தின் பின்னாடி நீங்கள் போகிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், எதாவது பண்ணீங்கன்னா இன்னும் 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 சட்ட சிக்கலில் மாட்டுவீங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா உங்கள் வாய் சும்மா இருக்காது. இப்போ அவங்க வந்தாங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க, அது பெரிய ப்ராப்ளம் ஆகும், அடிதடி பிரச்சனை ஆகும். அதனால் இந்த அடிதடி நடக்கிறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு மிரட்டுறது, இதெல்லாம் எதுவும் நீங்கள் பண்ணக்கூடாது. இது எழுதி வச்சுக்கோங்க. 12ஆம் வீட்டில் உங்களுக்கு யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா புதனோட சேர்ந்த சனி வேறு. இந்த புதன் யார் உங்களுக்கு? ஏழுக்குடைய பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன். 12ன்னா சிறைவாசம் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அப்போ அவன் வேற 12ல் போய் உட்காடுறான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கன்ஃபார்ம் போலீஸ் ஸ்டேஷனில் காலை வச்சாகணும். கன்ஃபார்ம் போலீஸ் ஸ்டேஷனில் காலை வச்சாகணும். அப்போது ஒரு சின்ன பிரச்சனை, போலீஸ்காரர் ஏதாவது விசாரிக்கிறார், என்னப்பா வண்டி இப்படி ஓரமாக நிற்க வச்சுற என்ன, சரிங்க சார், ஓகே சார், நான் பண்ணுறேன் sir, thank you sir, okay sir அப்படின்னு கம்முன்னு போகணும். இந்த அன்னெசரி டாக்கிங்ஸே இருக்கக்கூடாது. நீங்கள் ஏதாவது ரெண்டாவது வார்த்தை மூணாவது வார்த்தை பேசும்போது போலீஸ்காரர் கோவம் வந்துடும். இதெல்லாம் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கொண்டு தூக்கிட்டு போயிடுவார், அவ்வளோதான். உங்களை அங்கே வர வைக்கிறது தான் அவரோட நோக்கம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மிஸ்டர் சனி, மிஸ்டர் புதன், மிஸ்டர் சுக்கிரன், இவங்க எல்லாரோட நோக்கமுமே என்னென்னா உங்களை போலீஸ் ஸ்டேஷன் வர வைக்கிறது அவங்க நோக்கம். அங்கே பாதம் பட்டுருச்சுன்னா இந்த பழி சரியாயிடும். எதுக்கு பாதம் படணுன்றேன் சார்? 3 இடங்களுக்கு வாழ்க்கையில் போகக்கூடாது சார். எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், 3 இடங்களுக்கு போகக்கூடாது. ஒன்று வக்கீலை பார்க்க போகக்கூடாது, ஒன்று போலீஸை பார்க்க போகக்கூடாது, இன்னொன்று மருத்துவரை பார்க்க போகக்கூடாது. ஒழுக்கமாக ஒழுங்காக கொடுக்குறத சாப்பிட்டுட்டு சமத்தாக இருந்தால் நம்ம ஏன் டாக்டரை பார்க்கணும்? நம்ம எந்த பிரச்சனையும் யாரு கூடயும் பண்ணாமல் இருந்தால் நமக்கு எதுக்கு வக்கீல்? நம்ம ஒழுக்கமாக சொன்னப்படுற விதிகளை மட்டும் பின்பற்றனா நமக்கு எதுக்கு போலீஸு? இதெல்லாம் தப்பு பண்ணுறவன் தான் அவங்கெல்லாம் மீட் பண்ணுவான்னு அர்த்தம். அப்போ நான் ஏன் இதெல்லாம் தப்பு பண்ணணும்? பண்ணதுனால தான் நான் மீட் பண்ணுறேன். அப்போ பண்ணாதீங்க. ஸோ சோஷியல் மீடியாஸில் சில பேர் புகைப்படங்கள் வெளியிடுதல், செல்ஃபி மாதிரியான தன்னுடைய ஃபோட்டோவை தானே எடுத்து வெளியிட, அதெல்லாம் பண்ணக்கூடாது. பண்ண மாட்டிப்பீங்க. நீங்கள் தெரியாதுன்னு நினச்சி எது எதெல்லாம் பண்ணுறீங்களோ அதெல்லாம் தெரிய வரும், அதெல்லாம் தெரிய வரும். காரணம் என்ன? அப்போ உங்களை எப்படியாவது உங்களை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறது அதோட நோக்கம் என்பதை புரிஞ்சுக்கோங்க. இதனால் அதுக்கு என்ன சார் கிடைக்க போகுது? சட்டம் தன் கடமையை செய்கிறது, கிரகங்கள் வருகிறது, இதனுடைய இப்படிலாம் பண்ணால் இப்படிலாம் மாட்டுவேங்கிறத உங்களுக்கு எடுத்துரைக்கிறது. உங்கள் மொபைலில் ஃப்ரண்ட் கேமரா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த அந்த விஷயத்தையே மறந்துருங்க நீங்கள். அந்த ஃப்ரண்ட் கேமரா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, இது மூலிமா செல்ஃபி எடுக்கலாம், நம்ம இப்படி வேண்டவே வேணான்றேன். படமே எடுத்துக்காதீங்க. ஃபோட்டோ எடுத்தால் ஆயுசு கம்மியாயிருன்னு பாட்டி சொன்னிச்சுன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான் சார். சின்ன பிரச்சனை தான் இது. யார் ஊதி இவ்வளோ பெருசாக்கினாங்கன்னு தெரியாது. என்றைக்குமே சார் ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, உலகத்தில் 2-3 கேஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கேவலமான கேஸ்லாம் இருக்குது. பெரிய பெரிய கிரிமினல் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும், அதை கூட டீசெண்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த திருட்டு கேஸு, இந்த லேடிஸ் கேஸ் எல்லாம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அசிங்கமாக ஹேண்டில் பண்ணுவாங்க.
அந்த பேர் நமக்கு தேவையான்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு கௌரவத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு இந்த கேஸ் போய் தேவையா? இது உங்களுக்கு அசிங்கம், அகௌரவம். உங்கள் வீட்டில் பொண்டாட்டி விட மதிக்க மாட்டான். ஸோ அப்போ இவங்களோட பேசினா நமக்கு இது ஏற்படுதுன்னா, இந்த ஆன்லைனில் சேட்டிங் பண்ணுறது, யார் என்னன்னே தெரியாமல் ஃபோட்டோ அனுப்புறது, அது 10 இடத்துக்கு பரவனதுக்கப்புறம் தான் தெரியும் நம்ம மானம் போச்சுன்னு. இதனால் அதான் சொல்லேனே, ஒரு நாளைக்கு நான் 100-200 குடும்பங்களை ஹேண்டில் பண்ணுற ஒரு கவுன்சிலர் நான் சொல்கிறேன், கேளுங்க. எனக்கு தெரியும் இதனுடைய வேல்யூ என்னன்னு. மானம் போனால் போச்சு, உசுறு போனால் கூட போட்டோம், மானம் போகக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் நம்மளுடைய மண்ணுடைய கலாச்சாரம். ஸோ அப்போது உங்கள் தகுதிக்கு நான் ஃபஸ்ட்டே ஒரு தடவை சொல்லியிருந்தேன், உங்கள் தகுதிக்கு கீழே இருக்கிற எதையும் நீங்கள் பண்ணாதீங்கன்னு. பிரச்சனை எப்போ வரும்னா, நம்ம தகுதிக்கு கீழே இருக்கிற பிரச்சனைன்னு தெரிஞ்சும் நீங்கள் சொல்கிறீங்கன்னா, இதை நிறைய சினிமாக்களில் அழகாக டைலாகெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இன்னொருத்தர்கிட்ட சொல்ல முடிஞ்ச பிரச்சனையை நீங்கள் பண்ணலாம், இன்னொருத்தர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல முடியாது அப்படின்னாலே அது பண்ணாதீங்க, அப்படின்னா அது தப்புன்னு அர்த்தம். எது எதெல்லாம் மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ண முடியலையோ அதை பண்ணாதீங்க அப்படின்னா அதெல்லாம் தப்புன்னு அர்த்தம். மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ண முடிஞ்சதை மட்டும் பண்ணுங்க. சார் இதெல்லாம் சொல்லலாம் சார், வாழ்க்கையில் ஒரு தடவை ஒரு சார் சான்ஸு, ரைட்டு சார், வாழ்க்கையில் ஒரு தடவை வருது, ஜெயிலில் உட்காந்துட்டு வாங்க, உங்களை யார் வேண்டானா. காவல்துறை அன்போடு உங்களை அழைக்கிறது. மீனராசிக்காரர்கள் இது வரைக்கும் இவ்வளோ கேவலமாக மீனராசிக்கு நான் சொல்லியிருக்கேனா, first time I'm telling you, it's very bad time to you, very bad time. காரணம் யார்? சுக்கிரன் ராகு சம்பந்தம், வேற ஒன்றும் கிடையாது. இந்த ஆள் கொஞ்சம் நவுந்துட்டானா சரியாயிரும். ஆறுக்குடைய சுக்கிரன் சூரியன் வேற கூடவே இருக்கிறதுனால பின்னாடியே இருக்குது, பாம்பு இப்படியே உட்காந்துருக்கு, நகர்ந்தீங்கன்னா கொத்திரும், அவ்வளோதான். இப்போது உங்களை ஒன்றும் பண்ண சொல்லலை, பெண் அப்படி அப்படி அந்த வார்த்தையை காதில் கேட்கக்கூடாது, விட்டுருங்க. வேற என்ன வேணால் பண்ணுங்க. பெண்கள்னு சொன்னால் அதில் கேட்டுறாதீங்க, பெண்ணுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. அப்படின்னா யாருன்னே எனக்கு தெரியாதுன்றீங்க. வேற்று கிரக வாசி, இப்போ தான் நான் ஏலியன், நான் இந்த உலகத்தில் இப்படிலாம் உயிர்கள் இருக்கான்னு இப்போ தான் பார்க்குறேங்கிற மாதிரி நடந்துக்குங்க. பெண்கள்கிட்ட பேசாதீங்க, அது எந்த வடிவில் இருந்தாலும் சரி பேசாதீங்க, பழகாதீங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் அதிகாரிகள் என்னோட கனெக்ட் பண்ண தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் புக் பண்ண அடுத்த 24 மணி நேரத்திற்குள் நீங்கள் என்னோட பேசலாம். அதே மாதிரி ibcbakthi.com இணையதளத்துக்குள்ளே போனீங்கன்னா அதில் என்னோடய தரவுகள்லாம் வரும், அதிலே நீங்கள் புக் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
AGS entertainment கல்பாத்திய சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.